வணக்கம், welcome to Jossy's kitchen. மனித உடல் உள்ளுறுப்புகளில் மிக முக்கியமான உறுப்புகளுள் ஒன்று அப்படின்னு பார்த்தா நமக்கு கல்லீரலை சொல்லலாம். கல்லீரலின் பணிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. நம்முடைய பழுதடைந்த கல்லீரலை எப்படி நம்ம சுத்தம் பண்ணலாம், வீட்டில் இருக்கக்கூடிய இயற்கையான மருந்து பொருட்கள் வச்சு எப்படி சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ தான் அது. ஸோ நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி அந்த கல்லீரலில் ஏற்படக்கூடிய வீக்கம் என்ன காரணத்தினால வீக்கம் ஏற்படுது, அதுக்கான அறிகுறிகள் என்ன, அந்த வீக்கத்தை எப்படி நம்ம நிரந்தரமாக சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். கல்லீரல் அப்படின்னு சொன்னாலே பொதுவாக மஞ்சள் காமாலை அந்த நோயுடன் தொடர்புடையதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு பரவலாக தெரிஞ்ச விஷயந்தான் அது. இந்த மாதிரி மஞ்சள் காமாலை நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கல்லீரல் வீக்கம் ஏற்படும். இன்னும் அவங்களுக்கு வாமிட்டிங் அதிகமாக இருக்கும். சிலருக்கு வாமிட்டோட ரத்தமும் சேர்ந்து வரும். அவங்களுடைய தோல் பகுதி வந்து எல்லோ கலரில் உங்களுக்கு மாறும், மஞ்சள் கலரில் உங்களுக்கு மாறும். இன்னும் என்ன அப்படின்னா அவங்க மோஷன் போகும்போது அவங்களுடைய மலம் கருப்பு நிறத்தில் இருக்கும். அப்படி இல்லைன்னா ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து ரொம்ப டைட்டாக அவங்களுக்கு வெளியேற மாதிரி இருக்கும். அவங்க மூச்சு விடுறதுல ஷார்ட்டாக உள் மூச்சு இழுப்பாங்க. அதாவது நார்மலாக ஒரு மனிதன் உள்ளே இழுத்து வெளிவிடுறதுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க வெளியிடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். ரொம்ப ஷார்ட்டான இருக்கும் அவங்களுடைய மூச்சு விடுறது. நெஞ்சு எரிச்சல் அவங்களுக்கு இருக்கும். உடல் எடை வந்து குறையும் அவங்களுக்கு. அது மட்டும் இல்லை, அடிவயிற்று பகுதிகளில் அவங்களுக்கு வலி ஏற்படும். அடிவயிறு அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய வலது பக்கம் இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டது அப்படின்னா உங்களுக்கு கல்லீரலில் வீக்கம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கல்லீரலுடைய பணிகள்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரத்தத்தை வந்து உங்களுக்கு டீடாக்சிஃபை பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. நான் ஏற்கனவே அந்த பித்த பையில் இருக்கக்கூடிய கற்களை நம்ம எப்படி மூன்று நாளையில் வெளியேற்றலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. பித்த நீரை உற்பத்தி பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அந்த கல்லீரல். இன்ஃபெக்ஷனுக்கு எதிராக போராடுறது, அமினோ ஆசிட்டை உற்பத்தி பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை உங்களுக்கு யூரின் மூலமாக வெளியேற்றுவதற்கு இந்த கல்லீரல் முக்கிய பணியாற்றுது உங்களுக்கு. பொதுவாக ஒரு மனிதனுக்கு இரத்த சிவப்பு அணுக்களுடைய வாழ்நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நூற்றி இருபது நாட்கள் சொல்லுவோம். அந்த நூற்றி இருபது நாட்கள் கழித்து இரத்த சிவப்பணுக்கள் இறந்துவிடும், புதிய இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தியாகும். அந்த இறந்து போன இரத்த சிவப்பு அணுக்களை இந்த கல்லீரல் தான் உங்களுக்கு அந்த பித் பிலியரி சிஸ்டம் மூலமாக உங்களுக்கு பித்தப்பைக்கு உங்களுக்கு மாற்றுது. இரும்பு சத்தை உங்களுக்கு ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு கல்லீரல் ரொம்பவே முக்கிய பணியாற்றுது. இத்தனை விதமான பணிகளை செய்யக்கூடிய கல்லீரல் ரொம்பவே முக்கியம். பொதுவாக மது அருந்துறவங்களுக்கு கல்லீரல் பிரச்சனை ஏற்படும். கல்லீரலில் பாதிப்புகள் அப்படின்னு சொன்னோன்னா ஃபேட்டி லிவர் சொல்லுவோம். அதை கல்லீரலை சுற்றி கொழுப்புகள் வந்து உங்களுக்கு படிந்திருக்கும், அதை ஃபேட்டி லிவர் சொல்லுவோம்.
கல்லீரல் கேன்சர் சொல்லுவோம், கல்லீரல் வீக்கம். இப்போ இந்த கல்லீரல் வீக்கம் எந்தெந்த காரணத்தினால உங்களுக்கு ஏற்படலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஏதாவது கேன்சர் இருந்தாலோ கட்டி இருந்தாலோ உங்களுக்கு கல்லீரலில் வீக்கம் ஏற்படும். உணவு பழக்க வழக்கத்தில் ரொம்ப மாற்றம் இருந்தது, சத்து நிறைந்த உணவுப் பொருட்களை நீங்கள் சாப்பிடலை அப்படின்னா கூட உங்களுக்கு வரும். இன்னும் அந்த பித்த நீரில் பிரச்சனை இருந்தது அப்படின்னாலும் உங்களுக்கு கல்லீரல் வீக்கம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லை, நார்மலாக உற்பத்தி பண்ணக்கூடிய அளவான அந்த புரதம் வந்து அதிகமாகவோ இல்லை ரொம்ப கம்மியாகவோ இருந்தது அப்படின்னாலும் வீக்கம் ஏற்படலாம். அதே மாதிரி அயன், கொழுப்பு இந்த மூணுமே அந்த மாதிரி அப்நார்மலாக இருந்தது அப்படின்னா கூட உங்களுக்கு கல்லீரலில் வீக்கம் ஏற்படும். என்ன காரணத்தினால உங்களுக்கு கல்லீரல் வீக்கம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த மருந்தை எடுக்கிறது ரொம்பவே நல்லது. வாங்க, ரொம்ப சிம்பிளான பொருட்கள் வச்சு எப்படி அந்த கல்லீரல் வீக்கத்தை நிரந்தரமாக சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த பாகற்காய் வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாகற்காயில் உங்களுக்கு அமினோ ஆசிட் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது. இது உங்களுக்கு கல்லீரல் தொடர்பான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போது இந்த பாகற்காய், ஒரு பாகற்காய் நம்ம எடுத்துக்கிடுவோம். ஒரு வீடியோவில் தட்டை பயிர் வச்சு போட்டிருந்தேன். அதில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அந்த கொடி எப்படி இருக்கும் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இதுதான் அதோட காய். இது நல்லா உங்களுக்கு நெத்தாயிட்டு இந்த மாதிரி தான் இருக்கும்.
இப்போ இந்த பாகற்காயை நம்ம நல்லா சின்ன சின்னதாக கழுவி சாரி கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி நீங்கள் ஜூஸ் பண்ணி நம்ம இப்போ எடுத்துக்கலாம். ஜூஸ் பண்ணதுக்கு பிறகும் இன்னும் ஒரு முக்கியமான பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். பாகற்காய் ஜூஸ் இப்போது ரொம்பவே சூப்பராக நமக்கு ரெடி ஆகிட்டு, ரெண்டு தடவை நீங்கள் ஜூஸ் எடுங்க. ஏன்னா நமக்கு முதல்ல போடும்போதே கொஞ்சம் சக்கை நமக்கு வரும். மறுபடியும் கொஞ்சமாக நீங்கள் தண்ணீர் விட்டு ஜூஸ் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட நீங்கள் இருநூறு எம்எல் வரைக்கும் நீங்கள் இந்த ஜூஸ் எடுத்து வச்சுக்கலாம். இது கூட நம்ம சேர்க்கக்கூடிய இன்னொரு பொருள் வந்து உப்பு நம்ம சேர்க்க போகிறோம். சாதாரண உப்பு தான் நம்ம எடுத்திருக்கோம். கல் உப்பு எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா பொடி உப்பு எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், அதிகமாக வேண்டாம். இதை நல்லா நீங்கள் கரைச்சிட்டு தினமும் காலையில் நீங்கள் வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வாங்க. இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு கல்லீரல் தொடர்பான வியாதிகள் உங்களுக்கு சரியாகிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். முக்கியமாக உங்களுக்கு கல்லீரல் வீக்கம், கல்லீரல் என்லார்ஜ்மெண்ட் அதை உங்களுக்கு சரி பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான மருந்துன்னு தான் நம்ம சொல்லணும். சூப்பர் எஃபெக்டிவான மருந்து அப்படின்னும் நம்ம இதை சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறையவே நன்மைகள் இருக்குது இந்த பாகற்காயில். இதை நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு சர்க்கரையின் அளவையும் உங்களுக்கு கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. இத்தனை நாட்கள் தான் நீங்கள் குடிக்கணும் அப்படிங்கிறது இல்லை, ஒரு பதினான்கு நாட்கள் குடிங்க. அதுக்கு பிறகும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுடைய கல்லீரல் அந்த வீக்கம் சரியாகிற வரை நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த ஓமம் வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஓமத்தில் இருக்கக்கூடிய நன்மைகள் ரொம்பவே அதிகம். இதில் உங்களுக்கு கால்சியம் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, புரோட்டீன் இருக்குது. கல்லீரல் தொடர்பான வியாதிகளை சரி பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வாயில் புண்ணு இருந்தாலும் சரி பண்ணும். குளிர் காய்ச்சலுக்கும் அதிகமாக இதை யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, உணவு செரிமான கோளாறு உங்களுக்கு இருந்தது அப்படின்னாலும் அதை சரி பண்ணதுக்கு உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். வயிறு உப்பலாக இருக்கிற மாதிரி இருக்கும், சரியாக உணவு வந்து செரிமானம் ஆகாது, அதை சரி பண்ணுறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ இந்த ஓமம் நம்ம எடுத்துக்கலாம். இதை நம்ம இப்போ பவுடர் பண்ண போகிறோம். இதை தனியாக நீங்கள் பவுடர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு பவுடர் ஆகாது. அதனால் இது கூட நம்ம உப்பு சேர்த்து பவுடர் பண்ணிக்கலாம். கல் உப்பு எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா பொடி உப்பு எடுத்துக்கோங்க. சம அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு மார்க்கெட்டில் உங்களுக்கு ஓமம் பொடியாக கிடச்சிது அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பொடியாகவே வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ இதை நம்ம பவுடர் பண்ணிக்கிடுவோம். இப்போ ஒரு கிளாஸில் நம்ம தண்ணீர் எடுத்துக்கலாம். இது கிட்டத்தட்ட இருநூறு எம்எல் தண்ணீர் வரும். இதில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற அந்த ஓமம் தனியாக பொடியாக கிடைக்கிறதுனால இது வந்து ஒரு கால் டீஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு கிராம் அளவுக்கு வரும். கூடவே அதே அளவுக்கு நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இது நீங்கள் ஒரு நாளைக்கு இரண்டு வேளைகள் எடுத்துக்கணும். எப்போ எடுக்கணும் அப்படின்னா சாப்பிட்டதுக்கு பிறகு நீங்கள் எடுத்துக்கோங்க. மதியம் சாப்பிட்டதுக்கு பிறகும் இரவு உணவு நீங்கள் முடித்ததுக்கு பிறகும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இருநூறு எம்எல் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். சாப்பிட்ட பிறகு அப்படின்னு சொல்லும்போது உடனே நீங்கள் எடுக்க வேண்டாம். சாப்பிட்டு ஒரு பத்து நிமிடங்கள் கழித்து நீங்கள் எடுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கல்லீரல் வீக்கம் வந்து உங்களுக்கு சரியாகிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்ததாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த முள்ளங்கி வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். முள்ளங்கி தெரியாதவங்க கண்டிப்பாக இருக்க மாட்டீங்க. இந்த முள்ளங்கியில் நீங்கள் இந்த மாதிரி எனக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல, ஃப்ரெஷ்ஷான உங்களுக்கு இலைகள் இந்த மாதிரி தண்டோடு உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா இதை கூட நீங்கள் ஜூஸ் பண்ணி குடிக்கலாம். கிட்டத்தட்ட கால் கப் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. கால் கப் அப்படின்னு சொல்லும்போது ஐம்பதுலேருந்து அறுபது எம்எல் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி தண்டு இலைகள் கிடைக்கல அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி முள்ளங்கி காயை நீங்கள் எடுத்துக்கோங்க. மேல்புற தோலை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு சின்னதாக கட் பண்ணி ஜூஸ் பண்ணி இந்த காயை எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸ் நீங்கள் குடிக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். முப்பது எம்எல் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை மட்டும் நம்ம தனியாக குடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா தொண்டை பகுதியில் கொஞ்சம் அரிப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் குடிச்சிருங்க, ரொம்பவே உங்களுக்கு நல்லது. கிட்னியில் ஸ்டோன் இருந்தால் கூட அதை உங்களுக்கு வெளியேற்றுறதுக்குமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் கிட்னி ஸ்டோனுக்குமே வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன மாதிரியான வீடியோ வேணும் அப்படின்னாலும் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் தாராளமாக செக் பண்ணிக்கலாம். எல்லா விதமான நோய்க்கும் உங்களுக்கு மருந்து இருக்குது. இன்னும் எது மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. தொடர்ந்து நீங்கள் ஒரு பதினான்கு நாட்கள் நீங்கள் எடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கல்லீரலில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சொல்லியிருக்கிற மருந்து எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணுறதா இருந்தாலும் ஃபாலோ பண்ணலாம். இது ஒரு பதினான்கு நாட்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து ஒரு ரெண்டு நாள் கழித்து அடுத்தது அடுத்த மருந்து பதினான்கு நாட்கள் நீங்கள் எடுக்கலாம். அப்படி இல்லை ஏதாவது ஒரு மருந்தை நீங்கள் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொல்லியிருக்கிற அந்த நாட்கள் மட்டும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு என்னோட அந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.